அப்பாடா, ஏதோ சொல்லுவாங்கல்ல இன்னைக்கு ஒரு புடின்னு, அது இன்னைக்கு தாண்டி நம்ம வாழ்க்கையில நிறைவேறுச்சு. கரெக்ட் தானே? ஆமா ஆமா, மலர் சொல்றது கரெக்ட் தான். இன்னைக்கு ஒரு புடிங்கிறது இப்பதான் நம்ம லைஃப்லயே ஒரு புடி பிடிச்சிருக்கோம். ம் ஆமாடி, பிரியாணியா அது? எப்ப எப்ப எப்பப்பா வாயில வச்சதும் என்ன ஒரு டேஸ்ட்ங்கிற. ஆமாடி யமுனா, அப்புறம் அந்த கேஎஃப்சி சிக்கன், ஐயோ என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட். நம்ம இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிடுவோம், அதுவும் ஒரு ஒரு ஐட்டமா தான் சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு இத்தனை ஐட்டத்தையும் ஒரே சமயத்துல உட்காந்து கட்டு கட்டு கட்டிருக்கால, என்ன டேஸ்ட் என்ன டேஸ்ட். ஏ இதெல்லாம் பார்க்கும்போது டெய்லி டெய்லி எனக்கு அடுத்த நாள் நல்லா இருக்குன்னு தோணுதுடி. அட மலர் எருமை, ஒரு சாப்பாட்டுக்காண்டி உன்னை டெய்லி டெய்லி கடத்தணும்னு சொல்ற. ஏய் வேற யாருமா கடத்தணும்னு சொல்றேன்? அத சக்தி அண்ணா ஷாம் அண்ணா தானே கடத்துற மாதிரி நாடகம் பண்ணி என்னை இங்க கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க. இதை தாண்டி சொல்றேன். ம் நல்லா சொன்னடி. ஆமா, இவ்வளவு ஜாலியா கவலை இல்லாம இருக்கியே, கொஞ்சமாவது ராகுலனா பத்தி யோசிச்சு பாத்தியா? ராகுலனா எல்லாரும் என்ன பதட்டப்பட்டு இருக்காங்கன்னு தெரியல. ம் ஆமா, எனக்கும் ராகுல நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ராகுலா சாப்பாடான்னு கேட்டா முதல்ல சாப்பாடு தாண்டி. எனக்கும் பசிக்கும்ல, முதல்ல நான் சாப்பிட்டு என் வயித்தை ரொப்பிக்கிட்டு அப்புறமா இல்ல நான் ராகுல பார்க்கணும். அது பாரு, இப்ப வயிறு ஃபுல்லாயிடுச்சு. இனிமே ராகுல பத்தி யோசிப்பேன். ராகுல் அங்க எவ்வளவு ஃபீல் பண்றாருல்ல. ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா, உன் ஃபீலிங் உன் முகத்துல நல்லாவே தெரியுது. அடி எருமை, பல்ல காமிச்சிங்கன்னா ஃபீல் பண்ற ஆள் யாருன்னா அது நீ தாண்டி. என்னடி யமுனா, ஃபீல் பண்ணலனாலும் திட்டுற, ஃபீல் பண்ணாலும் திட்டுற. எனக்கு இப்படி தானே ஃபீல் பண்ண வருது, நான் என்ன பண்றதா? வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்கேனா, நாக்குல வேற டேஸ்ட் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கான். அதனால என்னால முகத்தை சோகமா வச்சு ஃபீல் பண்ண வரலடி. வரலையா? ஏய் ராகுல நான் பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருடி, தன்னால உனக்கு ஃபீலிங் வரும். பாவம், அவர் யூனிவர்சிட்டி வாசல்ல நின்னுக்கிட்டு எப்படி கதறாருன்னு தெரியல. எருமை எருமை, நீ என்னடா தின்னுக்கிட்டு இவ்வளவு சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு இருக்க. ஏய் என்னடி என்னமோ நான் மட்டும் தின்ன மாதிரி பேசிட்டு இருக்கேன், நீங்களும் கொடுத்தாலும் சாப்பிட்டீங்க, இப்ப என்னடி நீ என்ன மட்டும் திட்டுற? நாங்க சாப்பிட்டேன்னா ஏய் நாங்களா காணாம போயிருக்கோம். எங்களை நினைச்சு என்ன நினைச்சு ஷாமு இல்ல நிவிய நினைச்சு நாராயணனாவோ இல்ல வெண்ணிலாவை நினைச்சு அஜய் அண்ணாவோன்னு வருத்தப்படுற மாதிரி இருந்தா நாங்க இப்படி எல்லாம் சாப்பிட கூட மாட்டோம் தெரியுமா? ஏன்னா எங்களுக்கு முதல்ல அவங்கதான், அதுக்கப்புறம் தான் சாப்பாடுலாம். ஏய் இப்ப என்னங்கடி சொல்ல வரீங்க? நான் சாப்பிட்டது பெரிய குத்தம்னு சொல்றீங்களா? ஆமாண்டி, நீ சாப்பிட்டது பெரிய குத்தம் இல்ல, பெரிய பெரிய குத்தம். பின்ன என்ன லூசு எருமை பன்னி, அங்க ராகுல்னா உன்னை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இங்க நீ என்னன்னா பிரியாணி கேஎஃப்சி சிக்கனு அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, இந்த மாதிரி டைம்ல நீ என்ன தெரியுமா பண்ணணும்? இந்தாடி எனக்கு வேணாம் நீயே சாப்பிடுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வெண்ணிலா கிட்டே யமுனா கிட்டே கொடுத்துட்டு இருக்கணும். நாங்க சாப்பிடறத பார்த்து நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். கரெக்டா சொன்னா நீ நீ இதெல்லாம் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் பங்கு வச்சுட்டு நீ மட்டும் முழுசு முழுசா எடுத்து தின்னி. அப்பதான் ராகுலனை பத்தி யோசிக்கவே இல்லை. எருமை எருமை.
என்னடி தின்னது ஒரு குத்தமா? ஏன்டி இப்படி பேசுறீங்க? நீ தின்றது குத்தம் இல்ல தாயே, என்ன மாதிரி சமயத்துல தின்ற அதுதான் குத்தம். நீ என்ன பண்ணிருக்கணும், அந்த சிக்கன் பிரியாணி ஒண்டியா தின்னல, அதை எங்களுக்கு கொடுத்துருக்கணும்ல, எங்களுக்கு கொடுக்காம தின்னல, அதான் எங்க வயிற்றுச்சல் ஒண்ணு சும்மா விடாது. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. அதான் நீங்க எல்லாம் மட்டன் பிரியாணி கேட்டீங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டல. மட்டன் பிரியாணில ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன், நான் வேற எதுவுமே கேட்கல இல்லடி. பத்தியா பத்தியா இப்ப கூட பத்தியா கொஞ்சமாவது மனசுல வருத்தம் இருக்கா பாரு. ராகுல் அண்ணாவை நினைச்சு தின்னுட்டோன்றத சொல்லி காமிக்கிறான். இத சொல்லி காட்டுறதுக்கு தான் அப்ப எங்களுக்கு மட்டன் பிரியாணி கொடுத்த போல இருக்கு, அதான் இப்ப சொல்லி காமிச்சிட்டு இருக்கா. ஏய் அப்படிலாம் இல்ல, நீ இப்ப சொன்ன ஆல்ரெடி இவ நான் மட்டும் தான் சிக்கன் பிரியாணி தின்னேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பங்கு கொடுக்கலன்னுட்டு, அதுக்கு தாண்டி சொன்னேன் நானும் மட்டன் பிரியாணில கொஞ்சம் கூட பங்கே எடுத்துக்கலன்னு.
டேய் ராகுல், வருத்தப்படாதடா, கண்டிப்பா மலர் கிடைச்சிருவா. நீ எதுக்கு இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்க? சொன்னா கேளு. அதான் நாங்க இருக்கோம்ல, கவலைப்படாத. ஷாமனும் சக்தியனும் போயிருக்காங்கல்ல, அவங்க வந்துருவாங்க. அது வரைக்கும் நம்ம இங்க வெயிட் பண்ணுவோம், என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். ஆமாண்டா ராகுல், சக்தியனும் ஷாமனும் சொன்னா எதனா காரணம் இருக்கும்ல. வா, நம்ம உள்ள போய் முதல்ல இவளுங்களை பார்ப்போம். இவங்க மூணு பேர் என்ன பண்றாங்கன்னு தெரியல. இவங்க வேற நமக்கு இருக்க டென்ஷன் பத்தாதுன்னு இவங்க வேற கார் எடுத்துட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு மூணு கிளம்பிடுச்சுங்க. மலர் வேற எங்க என்ன அவஸ்தைப்படுறான்னு தெரியல. சரி வாங்க, முதல்ல உள்ள போவோம்.
ஐயோ ஏய் மலரே, இப்ப என்னடி என்ன தின்னு சொல்லி சொல்லி காட்ட போற? ஓ, நான் இனிமே உங்களுக்கு தெரியாம தான் சாப்பிட போறேன்னு அப்பவே நான் ஷியாமண்ணா கிட்ட சொன்னேன், அவளுங்களாம் வரத்துக்குள்ள நான் முதல்ல சாப்பிட்டு முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு. பாரு இப்ப நீங்களாம் வந்துட்டு உங்களுக்கு பங்கு கொடுத்தும் நான் கொடுக்கலன்னு சொல்லி என்ன தீட்டிக்கிட்டு இருக்கீங்க. போங்கடி, உங்ககிட்ட யார்ட்டும் பேசவே மாட்டேன். ஐயோ எருமை, அவ எதுக்கு கூப்பிடறான்னு தெரியாம இந்த எருமை என்ன பேசிக்கிட்டு இருக்க பாரு. ஏய் உனக்கு கேக்குதா இல்லையாடி? என்னடி கேக்குதான்னு கேக்குறீங்க? எதுக்குடி இப்ப திட்டிக்கிட்டே இருக்கீங்க? இந்த செவிட்டு முண்டமே, உனக்கு ஒண்ணு கேட்டு தொலையிலையா? எருமை எருமை, இங்க ராகுல் அண்ணா, அஜய் அண்ணா, நரேன் மூணு பேரும் இங்க வந்துட்டு இருக்காங்கடி. ஏய் என்னடி சொல்றீங்க? சரக்கால உப்பு இல்லைன்னு சொன்னேன். எருமை வாயை மூடிட்டு காதை நல்லா திறந்து வை, அப்பதான் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேக்கும்.
இல்லடா நரேன், எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குடா. என்னால மலரெல்லாம் விட்டு ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது தெரியும்ல. இப்ப பாரு, காலையில காணாம போனோம், சாயங்காலம் வரைக்கும் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அவளை பத்தின எந்த விஷயமும் தெரியல. என்னால அவ பார்க்காம இருக்கவே முடியல. அவ முகத்தை ஒரு வாட்டியாவது பார்க்கணும் தெரியுமா? சரிடா ராகுல், அதுக்காக இப்படி வருத்தப்பட்டா எப்படி? இங்க பாருடா, இதுக்கெல்லாம் அழாத, சொன்னா கேளு. அதான் சக்தி அண்ணா ஷாமண்ணா இருக்காங்கல்ல. சரி முதல்ல நம்ம உள்ள போவோம். உள்ள போய் இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அண்ணானுங்க இவங்க இவங்க கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போயிருக்காங்களான்னு கேட்போம். வா முதல்ல உள்ள போவோம்.
ஐயோ ராகுல், இப்ப என்னடி பண்றது? ராகுல் வேற அழுதுட்டு வருத்தப்பட்டுட்டு வராரு. அவர் மட்டும் என்னை இப்ப இங்க பார்த்தாரு அவ்வளவுதான், வருத்தத்தெல்லாம் விட்டுட்டு வர்ற கோவத்துக்கு என் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவாருடி. இப்ப என்னடி பண்றது? என்ன பண்றதுன்னா எங்களுக்கு எதுவும் தெரியாது. நீதான் இவ்வளவு நேரம் தின்ன தின்ன தின்னல, நீ ஏதாவது பேசி சமாளி. ராகுலனா ரொம்ப வருத்தத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன், நீ ஏதாவது பேசி நீதான் சமாளிக்கணும். ஆமா ஆமா, நீ முதல்ல போய் ராகுலனாவை பாரு, பாவம் அவர் ரொம்ப வருத்தத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏதாவது பேசி நீதான் சமாளிக்கணும். ஐயோ முடியாது முடியாது, நான் ராகுல பார்க்கவே மாட்டேன். ராகுல மட்டும் நான் இப்ப பார்த்தேன்னு வச்சுக்கேன், நான் சாப்பிட்ட பிரியாணி வாசனை வெளியில வந்துரும்டி. அப்புறம் நான் உன்னை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன், நீ பிரியாணி அடி தின்னுட்டு இருக்கேன்னு என் மேல கோவப்படுவாருடி.
ம், இதெல்லாம் நல்லா பேசுடி, இதெல்லாம் நல்லா தெரியுதுல. அப்போ தின்னதுக்கு முன்னாடி ராகுல நான் பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் தான் தின்னணுங்கிற அந்த ஒரு அறிவு இல்லைல்ல உனக்கு? அது எப்படி ராகுல் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா? ராகுல் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், என் வயிறு காத்துட்டு இருக்குமா? அது கூட பரவாயில்ல. நீங்க மூணு பேர் இருக்கீங்களே, மூணு பேரும் சோழியை முடிச்சு விட்டுற மாட்டீங்க. இப்பவே பாரு, எனக்கு ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி கொடுத்துட்டு மித்தது எல்லாத்தையும் முக்கணவளுங்க நீங்க தானடி. அப்படி இருக்கும்போது நான் உங்க கூடவே சேர்ந்து சாப்பிடலன்னா அந்த பிரியாணி கூட எனக்கு கிடைச்சிருக்காதுல்ல. ஏய், இவளா திருந்த மாட்டாடி, நாய் மாட்டிக்கிட்டு சாவட்டும், நமக்கு என்ன, நம்ம ஓரமா நின்னு வேடிக்கை பார்ப்போம். அதுவும் சிரிச்சுக்கிட்டே வேடிக்கை பார்ப்போம்டி. ஆமா ஆமாண்டி, சரியா சொன்ன. இவளா மாட்டிக்கிட்டு முழிக்கிட்டோன்னே நம்ம வேடிக்கை தான் பார்க்கணுமே. மூஞ்ச பாரு நல்லா செய்யறது செஞ்சுட்டு மூஞ்ச பாரு கோட்டா நாட்டம் வச்சுருக்கா. ஏய் என்னடி இப்படி பண்றீங்க? நீங்க மூணு பேரும் என் ஃப்ரெண்டுங்க தானடி. அதுக்காக தானடி உங்களுக்கு எல்லாமே பாதி பாதி கொடுத்தேன். ஆ பாதி பாதிலாம் இல்ல, எல்லாத்தையும் பங்கு கொடுத்தேன் இல்ல நானு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்கடி, இல்லைன்னா ராகுல் எனக்கு இன்னைக்கே டைவர்ஸ் கொடுத்து வீட்டோட அனுப்பி விட்டுருவாண்டி. Please D. இருடி யமுனா, இவளை பார்த்தாலும் பாவமா இருக்கு, ஏதாவது இவளுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ம் ஆமா ஆமா, பாவமா தான் இருக்கு. சரி, நம்ம தான் எதனா ஐடியா பண்ணணும். சரி, இவங்க வெளியில இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ள வந்துருவாங்க, என்னடி பண்றது? ம் ஒரு ஐடியா இருக்கு, இரு. இங்க பாட்டி மலரே, இப்ப உன்னை ராகுல நான் இப்படி பார்த்தாங்க கண்டிப்பா கோவதான் படுவாங்க. நீ எப்ப இங்க வந்த அட்லீஸ்ட் எனக்கு ஒரு போன் ஆச்சும் பண்ணலாம்ல அப்படின்னு கண்டிப்பா ராகுலனா கோவதான் படுவாங்க. நீ இப்ப என்ன பண்ணு, உள்ள போய் ஒளிஞ்சிக்க. ம் ராகுல் அண்ணா, நரேன் அண்ணா, அப்புறம் அஜய் அண்ணா, இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்க பேச்சு கொடுக்குறோம். அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டு அப்புறமா உன்னை கூப்பிடுறோம். நீ வந்து ராகுல் அண்ணா கிட்ட பார்த்து பேசி அழுது, அப்பதான் ராகுல் அண்ணா கொஞ்சமாவது இறங்குவாரு, சரியா? ஆமாண்டி, எவ்வளவு சொல்றது நல்ல ஐடியாவா இருக்கு. மலரே, அவ சொல்ற மாதிரி நீ உள்ள போய் ஒளிஞ்சிக்க, அதுதான் சரி. நாங்க மூணு பேர் வந்ததும் அவங்க மூணு பேரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டு அப்புறமா குரல் கொடுக்குறோம், நீ வந்துரு. ஆமா மலர், இவங்க எல்லாம் சொல்றதா சரி, நீ போ, உள்ள போய் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிக்க. நாங்க இவங்க கிட்ட பேசி ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உன்னை கூப்பிடுறோம், நீ வா, சரியா? ம் சரி, என்னை எப்படியாவது கூப்பிட்டுருங்க, எனக்கு ராகுல பாக்கணும் போல இருக்கு. இப்பதான் என்னன்னே தெரியல, ராகுல் நினைப்பே வந்திருக்கு. ம் நல்லா வந்திருக்கு. பிரியாணி தின்னும் போது ராகுல நான் நினைப்பில்ல, இப்பதான் நினைப்பு வந்ததாமா. ஏண்டி நடிக்காதடி, போ உள்ள போயிட்டு உக்காரு கொஞ்ச நேரம். அவங்கள வந்ததுக்கு அப்புறம் நாங்க பேச்சு கொடுத்துட்டு அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா கூப்பிடுறோம், வா. சும்மா சும்மா திட்டாதீங்கடி, எனக்கு பசிச்சதுல. இப்ப பாரு, இப்பதானே சாப்பிட்டோம், வயிறு அதுக்குள்ள காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரியே இருக்கு. அடி பாவி, அது வயிறா இல்ல ஐம்பது லிட்டர் கிரைண்டர் அடி போட்டதெல்லாம் அரைச்சிக்கிட்டே இருக்குது. ஏய், எங்களுக்குலாம் வயிறு ஃபுல்லா இருக்குடி. எனக்கு ஃபுல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்ப கவலைப்பட்டல, கவலையில கொஞ்சம் கரைஞ்சிட்ட மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் பசிக்கிற மாதிரியே இருக்கு. ஓஹோடி, இவள தெரிஞ்சுக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன். எருமை எருமை உள்ள போய் எருமை. சரி சரி, திட்டாதீங்க, நான் உள்ள போறேன். சீக்கிரமா ராகுல சமாதானப்படுத்திட்டு என்ன கூப்பிடுங்க.
டேய் வாடா, இவங்க எங்க இருக்கான்னு பாப்போம். நிவி, நிவி.
ஐயோ உள்ள வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன், நீ உள்ள போய் எருமை, அப்புறமா கூப்பிடுறேன். போ போ போ. ஆமாடி, போய் தொலை போ. சரி சரி, நான் உள்ள போறேன், சீக்கிரமா கூப்பிடுங்க. அதெல்லாம் கூப்பிடுவோம், போய் தொலைடி.
சரிடா மச்சான், நீ கார் எடுத்துட்டு கிளம்பு. நான் ஒரு எட்டு மணி போல வரேன் சரியா? காலையில இனியா விட்டு வந்தேன்டா. அவகிட்ட என்ன ஏதுன்னு விஷயம் கூட சொல்லல. முதல்ல அவளை பார்த்து அவகிட்ட விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு எட்டு மணி போல நான் வரேன்டா, போதுமா? சரிடா மச்சி, நீ பாரு, நாங்க என்னன்னா பாத்துக்கிறோம் சரியா? நீ போய் முதல்ல இனியா சிஸ்டரை பாரு, பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா டைம் இருந்தா வா, இல்லைன்னா என்ன பண்ணணும் மட்டும் சொல்லு, நான் பண்றேன். இல்ல இல்லடா, நானே வரேன், எட்டு மணிக்கு கண்டிப்பா வருவேன். நானு அநேகமா இனியாவும் என் கூட வரேன்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். பாக்குறேன், அவன் வரேன்னு சொன்னா அவளையும் கூட்டிட்டு வரேன் சரியா? சரி மச்சான். ஆமா, கல்யாண டேட் வேற கிட்ட வர மாதிரி இருக்கு. இன்னும் நீங்க அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணலையா? எல்லாம் போயிட்டு தானே இருக்கு, அப்ப பார்த்துட்டு தான் இருக்காரு. அது ஒரு பக்கம் போகுது, போகட்டும். முதல்ல இந்த ப்ராப்ளத்தை முடிப்போம், முடிச்சுட்டு திருப்தியா கல்யாணத்தை பண்ணிப்போம். என்ன சொல்ற? சரி மச்சி, என்னால உனக்கும் கொஞ்சம் கஷ்டம் தான். சாரிடா மச்சான். அடே என்னடா என்னமோ சாரி அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். நீ பாரு, நீ வரதுக்கு முன்னாடியே இவங்க எல்லாரும் என் தம்பி தங்கச்சிங்க தான் தெரியும்ல, அப்புறம் என்ன? இல்லடா மச்சான், இருந்தாலும் பிரச்சனைன்னு பார்த்தா இப்போதைக்கு என்னாலும் எவ்வளோ வழியும் தானே. மச்சான் நான் ஏதாவது திட்டிட்டு போறேன், அமைதியா கிளம்பிடு. தேவையில்லாம எதனா பேசிட்டு இருந்தா அவனை காரை விட்டு ஏற்றிடுவோம் பாத்துக்கா. கிளம்புடா, போய் முதல்ல அங்க போய் பாரு போ. அது மட்டும் இல்ல, நீ போய் முதல்ல யமுனாவை பாரு, அப்பதான் உன் மைண்ட் மாறும். போ, போய் முதல்ல அவளை பாரு போ. ம் கண்டிப்பா. சரிடா, எப்படியும் ப்ராப்ளம் கொஞ்சம் சால்வ் ஆகுற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அப்ரூவ் ஆன மாதிரி தான் இருக்கு. பாப்போம், கவலையே படாத மச்சி, அதெல்லாம் அப்ரூவ் ஆகவே ஆயிட்டாங்க. இனிமே இவங்களால யமுனாவுக்கு எந்த ப்ராப்ளமே வராது. ஜெயில ஒருத்தன் இருக்கிறான், அவனோட பிரச்சனை மட்டும்தான். அவனையும் முடிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கேன், இனி பிரச்சனையே கிடையாது. நீ யமுனாவும் நிம்மதியா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலாம், யாரோட பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சரியா சொன்ன மச்சி, இவங்களை எல்லாரையும் ஒழிச்சு கட்டிட்டோம்னு வச்சுக்கேன், நிம்மதியா நானும் யமுனாவும் எங்க லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவோம். கவலைப்படாத மச்சான், இதுக்கெல்லாம் ரொம்ப நாளே கிடையாது, கொஞ்ச நாள் எல்லாமே முடிஞ்சிடும். நீ கவலைப்படாத, எல்லாமே சீக்கிரமே கை கூடி வரும், தைரியமா இரு. சரி நீ கிளம்பு, நீ முதல்ல போய் அவங்கள பாரு, நானும் உள்ள போறேன் சரியா? ஆ சரி மச்சி, நீ போ, நீ போய் முதல்ல இனியா சிஸ்டரை பாரு, நானும் கிளம்புறேன். இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, போறேன். டேய் சும்மா போயிடாத, அவளுங்க என்னமோ கேட்டாளுங்களா தின்றதுக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு போ. அப்புறம் வாங்கி தரலன்னு அதுக்கு வேற எதனா பிரச்சனை பண்ண போறாளுங்கடா. நான் வேற இருந்த பிரச்சனையில அதை மறந்துட்டேன். போகும்போது அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல, அப்படியே ஞாபகம் இல்லைனாலும் ஃபோன் பண்ணி கேட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடலாம். இல்ல அந்த வானரங்கெல்லாம் நம்மள ஒரு வழி ஆக்கிடும், பாத்துக்க போ. டேய் மச்சான், இப்படி இருந்து நம்மள இப்படி ஆக்கிட்டாளுங்களேடா. என்ன பண்றது மச்சி? ஆனா இது கூட நல்லா தான் இருக்கு. இந்த அப்பாலாம் குழந்தைங்களை வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது ஐயோ என் குழந்தை இது கேட்குமே அது கேட்குமேனு அடம் பிடிக்கும்னு பயந்தே வாங்கிட்டு போவாங்க பாத்திருக்கியா? அந்த மாதிரி நிலைமை இப்ப நமக்கு வந்துருச்சு. கல்யாணம் ஆகுதோ இல்லையோ, ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம், அப்படிதானே? சரியா சொன்ன மச்சான். சரி சரி, நான் கூட எதையும் மறக்காம வாங்கிட்டு போயிடுறேன். இல்ல நானும் சேர்ந்து என்ன பிச்சு தின்னாலும் தின்னுடுங்க, நான் போய் வாங்கிட்டு போயிடுறேன் மச்சான். அதனால எந்த டவுட்டுமே கிடையாது. நானும் வானரும் பாத்துக்க, வானத்துங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத கேட்டு கூட வாங்கிட்டு போயிடு. இல்ல அதுக்கு வேற தனியா ஒருக்கா நாளும் சண்டை போட்டுக்கோங்க பாத்துக்க. ஒண்ணு ஒண்ணு அடிச்சுட்டாலும் அடிச்சுக்கோங்க, என்னென்ன கேட்கறாங்கன்றத நாளாவே வாங்கிட்டு போயிடுடா. இல்லைன்னு வச்சுக்க நானும் ஒண்ணு ஒண்ணு பிச்சு தின்னுடுங்க. அதெல்லாம் கவலைப்படாத மச்சான், எனக்கும் உள்ளுக்குள்ள பயம் தான் இருக்கு. ஏன்னா நானும் வானரன்னு எனக்குமே தெரியும்ல. கவலைப்படாத, ஃபோன் பண்ணி என்னென்ன வேணும்னு கேட்டு கூட வாங்கிட்டு போயிடுறேன். ஆனா வாங்காம மட்டும் போக மாட்டேன். கவலையை விடு மச்சான், நான் நான் பாத்துக்கிறேன். ம் சரிடா பாத்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேன். சரி மச்சான், நீ போய் பாரு, நான் கிளம்புறேன். பாய்டா.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இவராவது எனக்கு ஒரு கால் பண்ணலாம்ல. நம்ம கால் பண்றது பயமா இருக்கு. இவங்க டிரைவிங்ல இருக்காங்களா என்னன்னு தெரியல. இவங்களாவது ஒரு கால் பண்ணி மலரை பத்தினா இந்த விஷயம் தெரிஞ்சது அது தெரிஞ்சது ஏதாவது சொல்லலாம்ல. மலர் கிடைச்சிட்டானா இல்லையா, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இந்த நிதி எருமை வேற கால் பண்ண போனே எடுக்க மாட்டேங்கிறா. இவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. என்ன பண்றது? யமுனாக்காவது கால் பண்ணலான்னு பார்த்தா அவன் நம்பரை நான் மிஸ் பண்ணிட்டேன். ம்ஹும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், இவருக்கே கால் பண்ணிடுவோம். ஏன்னா மார்னிங் கிளம்பி போனாங்க, இப்போ ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு விஷயமும் எனக்கு வரல. முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருவோம், அப்பதான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். மலர் எங்க இருந்தாலும் கிடைச்சிடணும். கடவுளே, மலருக்கு எதுவும் ஆகக்கூடாது.
ஐயோ மேடம் ரொம்ப ஃபீலிங்ல இருக்காங்க போல இருக்கே. இவகிட்ட நான் என்னன்னு சொல்லி சமாளிக்க போறேன்? இந்த சக்தி ஏதாவது சொல்லி சமாளி. நம்ம தானே சமாளிச்சாகணும், வேற வழி இல்லைல்ல. சாரிடி நீ குட்டி.
சக்தி வந்துட்டீங்களா? சக்தி, மலர் பத்தி என்ன விஷயம் தெரிஞ்சுதா? நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. நான் இப்பதான் உங்களுக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சேன். என்ன சக்தி, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. எனக்கு உங்களுக்கு ஃபோன் பண்றதுக்கு பயமா இருந்தது தெரியுமா? நீங்க வேற டிரைவிங்ல இருக்கீங்களா இல்ல டென்ஷன்ல இருக்கீங்களா என்னன்னு தெரியல. அதனால நான் உங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. ஆனா நான் எவ்வளவு படபடன்னு இருக்கேன் தெரியுமா? என்னாச்சு சக்தி? மலர் கிடைச்சாலா இல்ல மலர் பத்தி என்ன விஷயம் தெரிஞ்சுதா? சொல்லுங்க சக்தி. அந்த ஷைலி எதனா பண்ணிட்டாளா இல்ல அந்த யமுனோட சித்தி அவங்க ஏதாவது பண்ணிட்டாங்களா? என்ன ஆச்சு சொல்லுங்க சக்தி. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய், எனக்கு பேசுறதுக்கு எங்கடி டைம் கொடுத்தேன்? பட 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 படம் நீயே புரிஞ்சு தள்ளிட்டு நான் அமைதியா இருக்கணும். கொஞ்சமாவது என்ன பேச விடணும். மொத்தமா நீயே பேசிக்கிட்டு போனா எப்படி?
ஆமால, சாரி சக்தி. இப்ப சொல்லுங்க என்ன ஆச்சுன்னு நீங்களே சொல்லுங்க, நான் அமைதியா கேக்குறேன்.
ம் சொல்றேன்.
ஐயோ சக்தி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விஷயத்த சொல்லுங்க.
விஷயத்த சொல்றதுக்காக தானடி கூப்பிட்டுருக்கேன். நீ தூரமா இருந்தா எப்படி சொன்ன உனக்கு கேட்கும். அதனால தான் என் பக்கத்துல கூப்பிட்டு வச்சு விஷயத்த சொல்லலான்னு வந்திருக்கேன். விஷயத்த சொல்லவா?
சக்தி என்னங்க பண்றீங்க? எங்க விஷயத்த சொல்லுங்க. நீங்க வேற, நானே மலரை இன்னும் காணுமே, அவ என்ன பண்றாளோ அவ எங்க இருக்காளோன்ற டென்ஷன்ல இருக்கேன். நீங்க என்னடானா இப்பதான் வந்து ஏதோ மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. விஷயத்த சொல்லுங்க.
ஏதோ மாதிரினா எந்த மாதிரி பேசுற?
சக்தி விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன். விளையாடாதீங்க, விளையாடாம விஷயத்த முதல்ல சொல்லுங்க.
ஏய், நான் என்னடி விளையாடுறேன்? இப்ப நீ தானே நீ ஏதோ மாதிரி பண்றீங்கன்னு அதான் எந்த மாதிரின்னு கேட்டேன். சொல்லு, எந்த மாதிரி பண்ற?
சக்தி விளையாடாதீங்க, எனக்கு விஷயத்த சொல்லுங்க. ஆமா, என்ன இவ்ளோ கூலா இருக்கீங்க? அப்போ மலர் கிடைச்சிட்டாளா? சொல்லுங்க சக்தி, மலர் கிடைச்சிட்டாளா?
சப்பா, இவ அந்த விஷயத்த விட மாட்டா போல இருக்கே. இந்த சக்தி, உனக்கு செருப்படி வாங்கினதுக்கு அப்புறம் தான் ரொமான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, என்ன பண்ண, அது முதல்ல வாங்கிப்போம், அப்புறம் ரொமான்ஸ்ல இறங்கிப்போம். அது ஒன்றும் இல்லை இனியா, விஷயத்த நான் சொல்லுவேன். சொன்னதுக்கு அப்புறம் என் மேல நீ கோவப்பட மாட்டேன்னு சொல்லு, அப்புறமா விஷயத்த சொல்றேன்.
ஐயோ சக்தி, நான் எங்க உங்க மேல கோவப்பட போறேன்? நீங்க என்ன மலரை கடத்தி வச்சுட்டு அவளை காண நான் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சக் சக்தி?
எப்படி அப்படியே நேர்ல இருந்து பார்த்தா மாதிரியே சொல்றேன்.